எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றி உள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். சுற்றியுள்ள எண்கள் எல்லாமே பாருங்க, வர்க்க எண்கள் மாதிரி தெரியுதா? அதனால இந்த எண்களுக்கெல்லாம் வர்க்க மூலம் எடுத்து வச்சுக்கலாம். இப்ப முதல் எண்ணோட இரண்டாவது எண்ணை கூட்டுங்க, மூன்றாவது எண்ணை கழிச்சிருங்க, நான்காவது எண்ணை பெருக்கிருங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய எண் என்னன்னு பாருங்க. நடுவுல இருக்கக்கூடிய எண்ணான ஐம்பது கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். முதல்ல சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சிருவோம். இப்ப முதல் எண்ணோட இரண்டாவது எண்ணை கூட்டுங்க, மூன்றாவது எண்ணை கழிச்சிருங்க, நான்காவது எண்ணை பெருக்கிருங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய எண் என்னன்னு பாருங்க. நடுவுல இருக்கக்கூடிய எண்ணான முப்பத்தி ஆறு கிடைச்சிருச்சா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்கமூலம் எடுத்துக்கலாம். இப்ப முதல் எண்ணோட இரண்டாவது எண்ணை கூட்டுங்க, மூன்றாவது எண்ணை கழிச்சிருங்க, நான்காவது எண்ணை பெருக்கிருங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய எண் என்னன்னு பாருங்க, எழுபத்தி அஞ்சு. அப்ப நடுவுல எழுதப்பட வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு தான். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி எழுபத்தி அஞ்சு.